கோவையில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நான்கு வீட்டுமனை திட்டங்கள் அறிமுகம் அறிமுகமான ஏழு நாட்களில் ரூபாய் நூத்தி பத்து கோடி மதிப்பிலான இடங்கள் விற்பனை சென்னையின் வெற்றியை தொடர்ந்து கோவையிலும் அடுக்குமாடி குடியிருப்பு வில்லா கட்டுமானத்தில் கால் பதிக்கிறது இந்தியாவின் நம்பர் ஒன் ரியல் எஸ்டேட் மேம்பாட்டு நிறுவனமான ஜி ஸ்கொயர் கோவையில் நான்கு வீட்டுமனை திட்டங்களை அறிமுகம் செய்து ஏழு நாளில் ரூபாய் நூத்தி பத்து கோடி மதிப்பிலான இடங்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது இது எங்கள் நிறுவனத்தின் மீது வாடிக்கையாளர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளது இந்த நான்கு திட்டங்களின் மொத்த மதிப்பு ரூபாய் நூத்தி எழுபது கோடி ரூபாய் ஆகும் கோவையில் நீலாம்பூரில் ஜி ஸ்கொயர் பிளஸ் ராமநாதபுரத்தில் ஜி ஸ்கொயர் வுட்லேண்ட் பொள்ளாச்சியில் ஜி ஸ்கொயர் எமரால்டு என் சரவணம்பட்டியில் ஜி ஸ்கொயர் அர்பனைஸ் ஆகிய நான்கு வீட்டுமனைத் திட்டங்களை துவக்கியுள்ளது இங்கு வீட்டு மனைகள் முறையே ரூபாய் சென்ட் ரூபாய் பதினாறு லட்சத்திற்கும் ரூபாய் இருபத்தி நாலு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் ரூபாய் பத்து புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் ரூபாய் பத்தொன்பது புள்ளி ஒன்பது லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது இந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கும் மிகுந்த வரவேற்பை தொடர்ந்து இந்நிறுவனம் அடுக்குமாடி குடியிருப்பு வில்லா கட்டுமானத்திலும் கால்பதிக்க உள்ளது கோவையிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இந்த நிறுவனத்தின் வீட்டுமனைகள் அனைத்து வசதிகளுடன் மிகவும் சிறப்பான முறையில் மேம்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன இவை மதிப்பு உயர்வு மற்றும் வருமானத்திற்கு உத்தரவாதம் அளிக்கின்றன இதனால் வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களான விருப்பமான தேர்வாக ஜி ஸ்கொயர் உள்ளது இது குறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பால கூறுகையில் சார் அனைக்க வணக்கம் ஜி ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கான மேஜர் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா ஒன்று முதல்ல கோவை மக்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் ஏன்னா போன வாரம் நாலு ப்ராஜெக்ட்ஸ் லான்ச் பண்ணோம் இந்த நாலு ப்ராஜெக்ட்ஸை வந்து ஒரு நூற்றி எழுபது கோடி அதோடய வேல்யூ அதில் நூற்றி பத்து கோடி விற்றாச்சு ஒரு வாரத்தில் ஸோ தெர் இஸ் அண்ட் ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் ஃப்ரம் த மார்க்கெட் அவங்களுக்கு எல்லாருக்கும் முதற்கான நன்றி ரெண்டாவது ஃப்ரம் அண்ட் பிளாட்டட் டெவலப்பராக இருந்து வி ஆர் மூவிங் இன் டு அண்ட் வில்லா அண்ட் அப்பார்ட்மெண்ட் ஆல்சோ டு பி கேட்டர் டு கஸ்டமர்ஸ் இதுதான் எங்களோட மேஜர் அஜெண்டா இந்த ரெண்டு அஜெண்டாவும் இது போக மார்க்கெட்டில் இருக்க பில்டர்ஸுக்கும் வி ப்ளக்னோ இன்வைட் தம் டு கெட் அசோசியேட்டட் வித் ஜி ஸ்கொயர் ஸோ தட் ஒன்றா சேர்ந்து பயணம் பண்ணலாம் இண்டஸ்ட்ரியோட மார்க்கெட்டுக்கு நிறையா கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் தான் வி ஜ ஸ்டார்டிங் திஸ் அண்ட் திஸ் இஸ் அர் மேஜர் அஜெண்டா ஃபார் த டே